அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம்ங்க. நம்ம இன்னைக்கு பதிவுல என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, கார்த்திகை மாத தேய்பிறை வராஹி அம்மன் பஞ்சமி வழிபாடை பற்றி தாங்க. கார்த்திகை மாதம்னாலே இந்த மாதம் ஃபுல்லாவே தெய்வத்தோட நாட்கள் தாங்க. இந்த மாதம் ஃபுல்லாவே இந்த கார்த்திகை மாதத்துல நம்ம வீட்டு வாசல்ல தினமும் விளக்கு வைக்கிறனால நம்ம வீடு வந்து எப்பயுமே மகிழ்ச்சிகரமாகவும் அப்படியே ஒளிமயமாகவும் தாங்க இருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா இந்த கார்த்திகை மாசத்துல ஜோதி வடிவமாக அந்த தெய்வத்தை காணலாம்னு சொல்லுவாங்க. சரி வாங்க, நாளைக்கு கா கார்த்திகை தேய்பிறை பஞ்சம் இல்லையா, அம்மனை எப்படி வழிபாடு செய்யணும்ன்றதை நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். இந்த கார்த்திகை மாதத்தில் வந்திருக்கும் வரக்கூடிய தேய்பிறை panjamithithi இந்த நாள்ல வராஹி அம்மனை வழிபாடு செய்வது நமக்கு பன்மடங்கு புண்ணியத்தை தாங்க தேடி கொடுக்கும். கஷ்டங்கள் எல்லாம் தீர நாளைய தினம் உங்களோட வீட்டிலேயே வராகியை நினைத்து எப்படி வழிபாடு செய்வது என்பதை நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். இப்போ வராஹி அம்மன் வந்து எல்லாருடைய வீட்லேயும் வச்சிருக்காங்க. வராஹி அம்மன் சிலையா இருக்கட்டும் அல்லது வராஹி அம்மன் படமா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் எல்லாருடைய வீட்லேயும் இப்போ மோஸ்ட்லி வராஹி அம்மன் இருக்காங்க. அதனால கண்டிப்பா நாளைய தினத்துல வராஹி அம்மன் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்புங்க. வராகியின் திருவுருவப்படம் இல்லைன்னாலும் பரவாயில்ல, வராஹி அம்மாவை மனதார நினைச்சு மனதுக்குள்ளேயே கோவில் கட்டி கும்பாபிஷேகம் செய்து அவளை பூஜை அறையில் மானசீகமாக வழிபாடு செய்யுங்கள். நீங்க ஏற்றி வைத்திருக்கும் விளக்கு தீபச்சுடரன் வராஹி அம்மா என்று நினைத்துக் கொள்ளுங்கள். அந்த தீபச்சுடரில் வராஹி அன்னை காட்சி தருவாள். நாளை காலை நேரத்துல வீட்டில் இருக்கும் பெண்கள் சுத்தபத்தமாக குளித்து மங்களகரமாக அலங்காரம் செய்து கொண்டு நாள் முழுவதும் வராஹி நாமத்தை உங்களுடைய மனதில் உச்சரித்து கொண்டே இருக்கலாம். அன்றாட வேலைகளை எல்லாம் முடித்துவிட்டு மாலை ஆறு முப்பது மணிக்கு மேல் மீண்டும் பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு வஜ்ரகோசம் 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 வராகித்தாயே போற்றி போற்றி வராகித்தாயே போற்றி போற்றி வராகித்தாயே போற்றி போற்றி என்ற மந்திரங்களை சொல்லிக்கொண்டே விளக்கு ஏற்ற வேண்டும். நாளைய தினம் ஒரு ஐந்து மண் அகல் விளக்குகளை எடுத்து பஞ்சமிக்கு இந்த பஞ்ச தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. ஒரு தாம்பூலத்தட்டுல ஐந்து விளக்குகளை அடுக்கி வைத்து மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டுக்கொள்ளுங்க. விளக்குகளை ஏற்றும் பொழுது வஜ்ரகோசம் என்று சொல்லிக்கொண்டே பூஜை அறையில் ஒரு விளக்கு, சமையல் அறையில் ஒரு விளக்கு, வரவேற்பு அறையில் ஒரு விளக்கு, நிலைவாசலில் இரண்டு விளக்கு என்று வைக்கும் பொழுது உங்கள் வீட்டும் இருக்கும் கஷ்டங்கள் அனைத்தும் இந்த தீபச்சுடரின் ஒளியால் பஸ்பம் ஆகிவிடும். வஜ்ரம் என்றால் வராகியின் வாகனமான சிங்கத்தை குறிக்கிறது. நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்தியை வராஹி வதம் செய்வதாக நம்பிக்கை. ஆகவே நாளைய தினம் பஞ்சமி திதியில் வீட்டில் விளக்கு ஏற்றி வைக்கும் பொழுது அனைவரும் வஜ்ரகோசம் வஜ்ரகோசம் என்று சொல்லுங்கள். நிச்சயம் உங்கள் வீட்டில் பாடாய்படுத்தி கொண்டிருக்கும் கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாம் வராஹி அம்மன் ஆயுதத்தால் வதம் செய்யப்படும்.
எதிரிகள் தொல்லை, கண் திருஷ்டி, ஏவல், பில்லி, சூரியம், இப்படி எந்த பிரச்சனை உங்க வீட்டுல இருந்தாலும் நாளைய தினம் அந்த பிரச்சனைகள் வராகியின் கையால் வதம் செய்யப்படும். உன் வீட்டில் விளக்கு ஏற்றி வைக்கும் பொழுது பூஜை அறையில் இருக்கும் தெய்வங்களுக்கு உங்களால் முடிந்த நெய்வேத்தியம் வைத்து தீப தூப ஆராதனை காண்பித்து கற்பூர ஆரத்தியும் காண்பித்து உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். நான் இன்னொன்னு சொல்லிக்கிறேன், இப்போ இன்னைக்கு வராஹி அம்மன் பஞ்சமி இல்ல முருகனோட சஷ்டி வழிபாடுனா அந்த தெய்வத்துக்கு மட்டும் நீங்க விளக்கு ஏற்றக்கூடாதுங்க. பொதுவா நம்ம வீட்டு பூஜையில எத்தனை விளக்குகள் நீங்க எப்பயுமே ஏத்துறீங்களோ அத்தனை விளக்குகள் ஏற்றிவிட்டு இன்னைக்கு எந்த தெய்வத்தின் கூறிய வழிபாடோ அந்த தெய்வத்திற்கும் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யணும். ஏன்னா சில பேர் என்ன பண்றீங்க, இன்னைக்கு சஷ்டி இன்னைக்கு பஞ்சமின்னா வராகி அம்மா இல்ல முருகர்னா அவங்களுக்கு மட்டும்தான் விளக்கு ஏத்துறீங்க. நம்ம வீட்டு பூஜையில இருக்கிற மற்ற தெய்வங்களுக்கு விளக்கு ஏற்ற மாட்டேங்கிறீங்க. அதனால அந்த மாதிரி பண்ணாதீங்க. எந்த தெய்வத்திற்கு உகந்த நாளாக இருந்தாலும் உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் நீங்கள் எப்பொழுதும் ஏற்றுகின்ற காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். வராஹி அம்மன் திருவுருவப்படம் வைத்திருப்பவர்கள் அதற்கு உண்டான வழிபாட்டு முறைகளை சரியாக செய்து விடுங்கள். சிலை இருந்தால் கண்டிப்பாக அபிஷேகம் செய்ய வேண்டும். அந்த சிலைக்கு உண்டான நெய்வேத்தியம் பானகமோ அல்லது கிழங்கு வகைகளோ அவித்து வைத்து வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளலாம். மேலே சொல்லப்பட்டிருந்த இந்த எளிமையான வழிபாட்டு ஐந்தே ஐந்து அகல் விளக்கு போதும். அந்த ஐந்து அகல் விளக்குல நெல்லெண்ணெய் பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. உங்க கஷ்டத்திற்கு ஒரு நிச்சயம் ஒரு விமோசனத்தை கொடுக்கும். பண கஷ்டம், மன கஷ்டம், குடும்ப பிரச்சனை, வேலையில பிரச்சனை, தொழில் பிரச்சனை, குழந்தை இல்லை, திருமணத்தடை, கணவன் மனைவிக்குள் சண்டை, அப்படி எதுவா இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வை அந்த அம்பாள் காட்டி கொடுப்பாள். நாளைய தினத்தை நீங்க தவற விட்டுறாதீங்க. ஐந்து விளக்கு ஏற்றி வராஹி அம்மன் வழிபாடு செய்யுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம்.